அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் shiradi சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் அனைவருடைய ஆத்ம உள்ளங்களை வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் அனைவரும் முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நமக்காக அறிவுறுத்திய உபதேச மொழிகளை பார்ப்போம். வாருங்கள் எமது குழந்தைகளே. குருவின் வழியே நம் அனைவருக்கும் ஆதி ஆதி. குருவின் விழியே நம் அனைவருக்கும் தெய்வம் தெய்வம். குருவின் மொழியே நம் அனைவருக்கும் வேதம் வேதம். குருவின் பதமே நம் அனைவருக்கும் காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் shiradi பகவானுடைய இரு பதினேழை முப்போதும் காப்பு காப்பு எமது குழந்தைகளே. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமஞ்சப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. இந்த உயரிய அருள்மொழிகளுடைய சூக்ஷமத்தை புரிந்து கொண்டு நமக்கு நாமே மிகுந்த விழிப்புணர்வோடு நம்முடைய அனைத்து சொல் செயல் எண்ணதிர்வுகளை கவனித்து நம்பிக்கை பொறுமை காத்து மிகுந்த வைராகியத்தோடு பல உயரிய நிலைகளை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற தன்மையில் வளர்த்து கொண்டு முழுமையாக நம்மை குருவின் பாத கமலத்தில் ஒப்படைத்துவிட்டு நாம் நம்முடைய இயல் வாழ்க்கை ஓட்டத்தில் சிறப்பாக மிகுந்த உத்வே உத்வேகத்தோடு வாழ்க்கையை மேற்கொண்டால் கண்டிப்பாக குருவினுடைய அனுகிரகத்தையும் ஆசியையும் எளிதாக பெற்றுவிடலாம். ஆகவே பகவான் பல விஷயங்களை கூறிக்கொண்டிருக்கின்றார். அதனை நாம் பார்ப்போம். வாருங்கள் எமது குழந்தைகளை. எமது குழந்தைகளை தவறி விழுந்த விதையை முளைக்கும் பொழுது தடுமாறி விழுந்த உங்களுடைய வாழ்க்கை மட்டும் சிறக்காதா என்ன? யான் இருக்கின்றேன், கவலையை விடுத்து எம்மையே உற்று நோக்குவீராக என்று பகவான் கூறுகின்றார். எதை கூறினாலும் மற்றவர்கள் மனம் மகிழும்படி சொல்லுங்கள். எதை செய்தாலும் எல்லோருக்கும் பயன்படும்படி அதை அந்த விஷயத்தை செய்யுங்கள். பிடித்தவர்களுடைய கோபத்தை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் அந்த கணத்தில் பிரிந்து விடாதீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். தன்னை விட யாருக்குமே உங்களை பிடிக்கக்கூடாது என்பதனுடைய பிடிவாதமே அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கின்றது எமது குழந்தைகளை. ஆகவே சற்று தெளிவோடு சிந்தித்து யாரையும் இழக்காமல் இருப்பீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். உலகத்தில் அன்று பணத்தை கண்டு பேராசைப்பட்டு அதனை கண்டுபிடித்தான் மனிதன். இன்று அதே பணத்தை வைத்து மனிதனை கண்டுபிடிக்கின்றது இந்த உலகம். எவ்வளவு பாருங்கள், ஆழமான உணர்வை கொள்ளும்படியான இந்த வார்த்தைகளை பார் கேளுங்களேன். நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள் எமது குழந்தைகளை. வார்த்தைகள் கூர்மையானது, நம்மை எப்பொழுதுமே சிதைக்கக்கூடுகின்ற தன்மையாக இருக்கின்றது. ஆகவே எச்சரிக்கை அவசியம் என்று பகவான் கூறுகின்றார். இறைவன் எதையாவது ஒன்றை உங்களிடமிருந்து எடுத்துக்கொண்டால் அதைவிட சிறந்த ஒன்றை கொடுத்தே தீர்வான் என்பதை காலம் நிச்சயம் உங்களுக்கு காட்டித்தரும். உங்களுடைய வாழ்க்கை சிறக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் கவனிக்க வேண்டியது வெளி உலகத்தை அல்ல, உங்களை உங்களுக்குள் தானே எமது குழந்தைகளை. உங்களுடைய சொல், செயல், எண்ணங்களை கவனித்து சாட்சியாக மிகுந்த விழிப்புணர்வோடு நான் என்கின்ற அகந்தையின்றி பயணித்தால் அது ஒரு சிறந்த இலக்கை நோக்கி நம்மை இட்டுச் செல்லும் என்று பகவான் கூறுகிறார். ஆகவே உங்களுடைய வாழ்க்கை சிறக்க நீங்கள் வெளி உலகத்தை கவனிக்க வேண்டாம். உங்களுக்குள்ள இருக்கின்ற நல்லது தீயது என்பதை பகுத்தாய்ந்து கவனித்து வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பான மனித வீரர்களாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். உங்களை நீங்கள் எந்த அளவிற்கு கவனிக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய செயல்கள் தெளிவாய் இருக்கும். உங்கள் எண்ணங்களும் சிந்தனைகளும் செயல்களும் கற்பனைகளும் எந்த அளவிற்கு சிறப்பாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று பகவான் கூறுகின்றார். தேவையற்ற சிந்தனைகளை விடுத்துவிட்டு நேர்மறையாக சிந்திக்க முயற்சி எடுப்பீர்களாக. நீங்கள் ஒன்றை செய்கிறீர்கள் என்றால் அதை மனிதர்களுக்காக செய்யாமல் இறைவனுக்காக செய்யுங்கள். அதாவது சாட்சியாக நின்று கொண்டு பற்றின்மையை வளர்த்து கொண்டு நீங்கள் அனைத்தும் செய்கின்றவன், செய்ய வைப்பவன், அதனுடைய சக்தி நிலை அனைத்தும் அவனே வழங்குகின்றான். ஆகவே சற்று சாட்சியாக இருந்து உங்களுடைய செயலை செய்யுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். நீங்கள் எதை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்களோ அதை பற்றிய சிந்தனை இடைவிடாது இருக்கட்டும். அதை அடைய தொடர்ச்சியாக முயற்சி எடுப்பீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். நிச்சயமாக ஒரு நாள் அதை அடைவீர்கள். இறை அருளால் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் பெற்று சிறப்பான வளமான வாழ்க்கையையும் வாழ்வதற்குரிய உந்து சக்தியாக அமைகின்றது என்று பகவான் கூறுகின்றார். நீ உறங்கும் பொழுதும் ஓய்வெடுக்கும் பொழுதும் பலவிதமான பணிகளை மேற்கொள்ளும் பொழுதும் உனது கண்களுடைய எதிரே உனக்கு முன்பாக யான் அமர்ந்திருக்கிறேன். எமது குழந்தைகளை திரும்பும் திசையெல்லாம் யான் உங்களோடு இருக்கின்றேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளுடைய வடிவிலும் சூழ்ந்தும் இருக்கின்றேன். என்னை உணர்ந்து புரிந்து தெளிந்து எம்மோடு ஆண் ஆழ்ந்த பிணைப்பினால் நீங்கள் இவற்றை கண்டுணர்ந்து புரிந்து கொள்ள முடியும். என்னுடைய ஸ்பரிசத்தையும் முழுதுமாக உணர முடியும் என்று கூறுகின்றார். அதற்கு நம்பிக்கை, பொறுமை, ஆத்மார்த்தமான உயரிய அன்பினால் பிணைந்து கொள்ளுதல், உங்களை எம்மிடம் பரிபூரணமாக ஒப்படைத்தல், இவையெல்லாம் உங்களுக்குள் இருக்கின்ற எம்மை வெளிப்படுத்தக்கூடிய என்னுடைய முழுமைத்தன்மையையும் உணர்ந்து கொள்ளக்கூடிய வழியாக அமைகின்றது என்று பகவான் கூறுகின்றார். என்னுடைய குரல் உங்களுடைய செவிகளில் கேட்கப் போகின்றது எமது குழந்தைகளை. ஆம், எனது அற்புதமான குரல் உங்களுடைய செவிகளில் கேட்கத்தான் போகின்றது. அப்பொழுது நான் உங்களோடு இருப்பதை உணர்ந்து கொள்வாய். எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை எமது குழந்தையை. யான் உனது நிழலாக இருக்கும் பொழுது கலங்காதீர்கள். நான் உங்களை மிக முழுமையாக கவனத்தோடு உற்று நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லை, எது தேவை, எந்த வஸ்துவை கொடுத்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும் என்பதெல்லாம் மிக முழுமையாக என்னுடைய விழிகளில் வைத்துக்கொண்டு பார்த்து கொண்டே இருக்கிறேன் எமது குழந்தைகளாகவே எதற்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே கலியுகத்தில் பக்தர்களுடைய பாதுகாவலராகவும் அதற்கு ஒரே ஒரு உத்தரவாதியாகவும் திகழ்பவர் பகவான் ஒருவர் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், மறக்கவும் கூடாது. பக்தர்களுடைய தன்மையில் அனைவருக்கும் இவர் கூறிய ஒரே போதனை, பயம் கொள்ளாதீர்கள், நான் உங்களை கவனித்துக் கொள்கின்றேன். இதற்கு கைமாறாக உங்களிடமிருந்து யான் எதிர் எதனையுமே எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் திட நம்பிக்கை மற்றும் பொறுமை இவ்விரண்டும் தன் மீது நம்பிக்கை கொண்ட பக்தர்களிடமிருந்து அவருக்கு குறைவின்றி கிடைத்தன. இதனை பகவான் எதிர்பார்த்தார். ஆகவே பொறுமையுடன் கடமையை செய்யுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுக்கு நடப்பவை அனைத்தும் மறைந்து வேலை செய்யும் கர்ம வினைகளுடைய வானளாவிய ஓட்டமே. நான் செய்பவனும் அல்லேன், செய்ய வைப்பவனும் அல்லேன் என்பதை உறுதியாக அறிந்து கொள்வீராக. ஆனாலும் செய்யக்கூடிய சக்தி என் வாயிற்படியில் படுத்து கிடக்கின்றது. எவன் அகங்காரத்தை அழித்துவிட்டு நன்றி நிறைந்த மனதுடன் என் மீது தன் பாரத்தை போடுகின்றானோ அவனுடைய படகு அக்கறை சேர்ந்துவிடும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நாம் நம்முடைய அகங்காரத்தை அகந்தையை விடுத்துவிட்டு நம்முடைய அனைத்து சொல் செயல் எண்ண அதிர்வுகளை இலக்கை நோக்கி அடையக்கூடிய பாதையை பகவானிடம் முறையாக சமர்ப்பித்து நாம் நம்பிக்கை பொறுமை காக்க வேண்டிய அவசியமாக இருக்கின்றது. அந்த நம்பிக்கையில் பொறுமையில் பகவான் மேன்மேல் நம்மை கவனித்து மிக சரியாக வழிநடத்தக்கூடிய அந்த சிறப்பான காலகட்டமாக அந்த நம்முடைய நம்பிக்கை பொறுமை காலம் பகவானுக்கு ஏதுவாக அமைகின்றது. இவ்வாறாக நாம் பொறுமையாக இருக்கின்ற அந்த கணத்தில் பகவான் மேன்மேல் நம்மை கவனித்து சிறப்பான செயலை செய்வதற்குரிய உந்து சக்தியையும் ஆவலையும் வழங்கி நம்முடைய இலக்கை நோக்கி செல்வதற்குரிய அனைத்து வழிமுறைகளையும் மிகச் சரியாக, நுணுக்கமாக, துல்லியமாக வழங்குகின்றார். ஆகவே அந்த கால இடைவெளிக்குத்தான் பகவான் நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள், பொறுமையோடு காத்திருங்கள் என்று பகவான் கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆகவே இதனை கண்டிப்பாக நாம் பின்பற்றக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அன்றாட வாழ்வில் நாம் எதிர்கொள்ளும் உலகியல் விவகாரங்களை விட்டுவிட வேண்டிய அவசியமில்லை. ஆயினும் நம்முடைய மனதை பகவானுடைய பாதங்களில் ஒருமுகப்படுத்தினால் உலக விஷயங்கள் மீதான மோகம் தானாக விலகுகின்றது. எமது குழந்தைகளை நம்முடைய முயற்சிகளும் சுலபமாக வெற்றியடையக்கூடிய நிலையாக அமைகின்றது. பகவான் மேலும் கூறுகின்றார், உங்களுடைய நிழலே நான், உங்களுடைய அசைவுகளை வைத்தே உங்களை அறிந்து கொள்பவன் யான். உங்களுடைய பிரச்சனை என்ன, உங்களுடைய கவலை என்ன என்பது எனக்கு நன்கு தெரியும். எதை பற்றியும் கலங்காதீர்கள். உங்களுடைய வெற்றிக்கு வழி அமைத்துக் கொடுப்பவன் யான். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை யான் கைவிட்டதாக சரித்திரத்தில் இடமே இல்லை எமது குழந்தைகளே. ஆகவே உங்களை மட்டும் விட்டு விடுவேனா என்ன என்று பகவான் கேட்கின்றார். ஆகவே சற்று பொறுமை காத்தல் அவசியமாகின்றது. மேலும் எமது குழந்தைகளை, ஒரு இடத்தில் ஆயிரம் பசுகள் இருக்கின்றன. தன்னுடைய தாயை தேடி வரும் ஒரு கன்றானது அந்த ஆயிரம் பசுக்களில் தன் தாயை சில நொடிகளில் கண்டுபிடித்து அதனிடம் போய் சேர்ந்து விடுகின்றது அல்லவா? அதே போலத்தான் ஒருவன் செய்யும் வினையின் பயனானது அவன் எங்கிருந்தாலும் அவனை கண்டுபிடித்து அவனையே சென்றடைந்து விடுகின்றது. வினையை விதைத்துவிட்டு அறுவடை காலத்தில் சாமர்த்தியமாக வெளியூர் சென்று விட்டாலும் வினையிடமிருந்து தப்ப முடியாது அல்லவா? ஆகவே வினையை விதைத்தால் வினையை அறுவடை செய்தே ஆக வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். உப்பை தின்றவன் தண்ணீர் கொடுத்தே ஆக வேண்டும். நாம் அனைவரும் நன்மை செய்கின்றோமா தீமை செய்கின்றோம் என்று இறைவன் பார்த்து கொண்டே இருப்பதில்லை. ஆனால் தக்க சமயத்தில் அதற்கான தீர்வை வழங்குவான் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று நமக்கு பரிபூரண சுதந்திரத்தை கொடுத்து விட்டான் இறைவன். ஆனால் உங்களுடைய செயலுடைய பலனை நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டும் என்ற நீதியையும் அழுத்தமாக வைத்து விட்டான் என்பதை மறவாதீர்கள். இதுவே கர்ம வினையாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. ஆகவே சற்று இதில் எச்சரிக்கை அவசியம். நீங்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற விஷயம் என்னவென்றால், உங்களுடைய பையில் நல்ல பழங்களை போடுகின்றீர்களா, இல்லை சருகுகளையும் அழுகிய பழங்களையும் போடுகிறீர்களா என்று யாருமே உங்களை பார்ப்பதில்லை. ஆனால் நீங்கள் சேகரித்ததை நீங்கள் தான் சாப்பிட வேண்டும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். ஐயோ, அக்கிரமம் செய்தவன் நன்றாக இருக்கின்றானே என்று ஆண்டவன் மேல் நம்பிக்கை இழக்காதீர்கள். அக்கிரமம் செய்பவன் இப்பொழுதுதான் காய்ந்த சருகுகளையும் அழுகிய பழங்களையும் தன்னுடைய பைக்குள் போட்டுக்கொண்டே இருக்கின்றான். விரைவில் தனிமை சிறையில் அவற்றை உண்ண வேண்டிய காலம் வருகின்றது அல்லவா? அப்பொழுது அவனுக்கு பசியும் மரணமும் பரிசாக கிடைக்கும். இது மனிதன் இயற்றிய சட்டம். எமது குழந்தைகளை, சட்டம் இல்லை இல்லை, இறைவன் வகுத்த நியதியாக இருக்கின்றது. மனிதன் இதற்கு எந்தவித சட்டத்தையும் நீதியும் அளித்துவிட முடியாது. இறைவன் இறைவன் வகுத்த நீதியாக இருக்கின்றது, நீதியாக இருக்கின்றது. இதற்கு விதிவிலக்கு இல்லை என்று பகவான் கூறுகின்றார்.
ஆகவே சற்று எச்சரிக்கை அவசியம் என்றும் பகவான் கூறுகின்றார். ஆகவே சிந்தனை என்னும் இருளில் இருப்பதால் தான் நீங்கள் அனைத்தும் இருந்தும் வெறுமையாக மகிழ்வின்றி வாழ்கின்றீர்கள் அல்லவா? ஆகவே சற்று எதனை சிந்திக்கின்றோம், எதை பற்றி சிந்திக்கிறோம் என்பதில் மிக கவனம் வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். உங்களது மனம் ஒன்று உங்களை விட உயர்ந்தவரை தேடுகின்றது அல்லது உங்களை விட தாழ்ந்தவரை தேடுகின்றது. உங்களை மட்டும் அது முழுமையாக புறக்கணிக்கிறது தானே. இதனை கூட அறியாத உங்களது நிலை மனதின் மாயையில் சிக்கி பிறரை போட்டியாகவோ அல்லது விரோதியாகவோ எண்ணி உங்களையே தொடர்ச்சியாக துன்பப்படுத்தி காயப்படுத்திக் கொண்டு மேன்மேலும் நீங்கள் கீழ்நிலை தள்ளப்படுகிறீர்கள் படுகிறீர்கள் அல்லவா என்று பகவான் இருக்கின்றார். இதிலிருந்து நீ மீண்டு வரவில்லை எனில் உங்களது மனமானது உங்களது ஒட்டுமொத்த வாழ்க்கையை நாசமா நாசமாக்கிவிடும், நரகமாக்கிவிடும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் ஆயிரம் வழிகள் உண்டு எமது குழந்தைகளை. ஆனால் மறந்து விடாதீர்கள், அதற்குள் தான் ஆயிரம் வழிகளும் உண்டு. போர்வா போர்வாளின் நுனி கூர்மையைப் போல் இல்லாமல் முழுவதும் கூர்மையாக இருக்க வேண்டும். எத்தனை வெற்றிகள், தோல்விகள், மகிழ்ச்சிகள், துக்கங்கள் எல்லாம் வந்து சிறிது காலம் தங்கி கடந்து போயிருக்கின்றன. நண்பர்களும் பகைவர்களும் உறவுகளும் நம் வாழ்வில் முக்கிய அங்கம் வகித்து வெறும் நினைவுகளை மட்டுமே நம்மிடம் விட்டுவிட்டு போயிருக்கிறார்கள் அல்லவா? வெற்றிகள் கிடைக்கும் பொழுது தோல்விகள் தழுவும் போதும் இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த புன்னகை நிரந்தரமாக உங்களை உள்ளத்தில் இருக்கும். சரித்திர நாட்களை பெற சாதாரணமான நாட்களை கடந்திருக்க வேண்டும் தானே எமது குழந்தைகளை. வினாடிகளை கூட வீணாக்காதீர்கள். காலத்தை காலத்தை பயன்படுத்தினால் வெற்றி வீழாது இருக்கும். எமது குழந்தைகளை தியான பயிற்சி செய்பவர்களுக்கு பண்பட்ட உள்ளுணர்வு உண்டாகின்றது தானே. அவர் தங்களுடைய வாழ்க்கையை அறியாமுடனே அல்லது தன் சுய விருப்ப வெறுப்புடனோ புரிந்து கொள்வதில்லை. உண்மையின் அடிப்படையிலேயே அவர்கள் அத்தனையும் புரிந்து கொள்கிறார்கள் தானே. ஒவ்வொரு நொடியிலும் நமது எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை நாம் தான் தெரிவு செய்கின்றோம். எனவே நமது வாழ்க்கை பாதையும் அதிர்ஷ்டத்தையும் நாமே தெரிவு செய்ய வேண்டும் தானே. உங்களுடைய நம்பிக்கையும் செயல் ஊக்கமும் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கை வெற்றிகரமாக அமைகின்றது எமது குழந்தைகளாகவே சற்று சிந்திப்பீர்களாக என்று பகவான் கேட்கின்றார். தன்னுடைய வழிகளை மற்றவர்களிடம் விளக்க விரும்பாதவர்கள் தனிமையில் அழவும் கூட்டத்தில் சிரிக்கவும் கற்றுக்கொண்டவர்களை. நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது. வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய வெற்றியாக நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். நமக்காக யாருமே இல்லை என வருத்தப்படுவதை விட நமக்கானவர்கள் அவர்கள் இல்லை என கடந்து போய்விடுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான பாசத்திற்கு கிடைப்பதில்லை. எமது குழந்தைகளை கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். இந்த மாயமான உலகில் காயங்களுக்கு நியாயங்கள் தேடாமல் எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற மனநிலை எப்பொழுது வருகின்றதோ அப்பொழுதுதான் நாம் பயம் பயம் என்ற உணர்விலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ள முடியும் என்று பகவான் கூறுகின்றார். உரிமையுள்ள உறவுகளில் கோபம் கூட அழகாக தெரிகின்றது எமது குழந்தைகளே. உரிமையில்லாத உறவுகளில் அன்பு கூட அனாவசியமாக தெரிகின்றது.
காரணத்தை உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்களை நேசியுங்கள், வாழ்க்கை அழகாகும் என்று பகவான் கூறுகின்றார். எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பதில்லை யாருக்கும், எதிர்கொள்ளும் வாழ்க்கையை கிடைக்கின்றது. ஆகவே எல்லாவற்றையும் எல்லோரிடமும் கூறாதீர்கள். சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், புரிந்து கொள்வதற்கு மனங்கள் இருக்காது. நீங்கள் யார் என்று உலகத்திற்கு தெரியப்படுத்த தெரியப்படுத்த வாழாதீர்கள். இந்த உலகில் நீங்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு வாழ்ந்து பாருங்களேன், வாழ்க்கை உங்களுக்கு நிறைய கற்றுத்தரும் என்று பகவான் கூறுகின்றார். பாருங்கள் எமது குழந்தைகளை, நல்லதும் கெட்டதும் கலந்துதான் மனித வாழ்க்கை. நல்லதும் கெட்டதும் கலந்ததை மனித இனம். குறைகளை விட்டுவிடுங்கள், நல்லவைகளை மட்டும் மனதில் நிறுத்துங்கள் என்று பகவான் கூறுகின்றார். வாழ்வு செழிக்கும். மலையின் உச்சியை அடைய வேண்டுமெனில் தனியே செல்வீராக எமது குழந்தைகளை. கூட்டத்தோடு சென்றால் குழம்புவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. வாழ்க்கையில் உயரத்தை அடைய வேண்டுமெனில் தனித்து நில், போற்றவும் தூற்றவும் இருக்கும் கூட்டம் வேண்டாம் உமக்கு என்று பகவான் கூறுகின்றார். எத்துணை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகாதீர்கள். நான் உங்கள் மனதில் ஆழமாக இருக்கும் பொழுது எதற்கும் கலங்காதீர்கள். நீங்கள் மற்றவர்களைப் போல் இல்லாமல் அனைவரது மனதையும் கவரும் அளவிற்கு நடந்து கொள்வதை கண்டிப்பாக நடந்து கொள்வீர். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு. உன்னை துரத்தியவர் மத்தியில் எதிர்த்து நின்று செயல்படுவாய். உனது துன்பங்கள் மறைய போகிறது. கர்ம பலனுடைய முழுமைத்தன்மையிலிருந்து விடுபட போகிறாய். அனைத்தும் மாறப்போகிறது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே. எவரையும் கண்டு அஞ்சாமல் செயல்படு. நீ நீயாக இரு. வேண்டிய தருவதற்கு நான் இருக்கிறேன். எதை வேண்டுமானாலும் செய். என் மீது நம்பிக்கை வைத்து முயற்சி செய் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களை மிகுந்த கவனத்தோடு பாதுகாப்பேன் என்று பகவான் கூறுகின்றார். குழந்தைகளை, உங்களுக்கு எப்படி இந்த உலகத்தையும் உங்களை சுற்றி உள்ள சக மனிதர்களையும் எப்பொழுது புரிய போகின்றது? ஏன் எல்லோரிடத்திலும் அன்பை வைத்து உன்னை நீயே வெறுக்கின்ற அளவிற்கு போகின்றாய்? ஏன் சிறு விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து உன் நிம்மதி என்னும் கதவிற்கு நீயே பூட்டை போட்டு தாளிட்டு கொண்டு எனக்கு ஒரு புதிதாக காலம் பிறக்காதா என்று ஏங்கி நிற்கும் உன்னை பார்த்து உன் சாயப்பா மனம் புண்ணாகி போய்விட்டது. எமது குழந்தை, உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள், அதன் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தை, நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி உனக்கான வாழ்க்கை என்னும் பாதை திசை திரும்புகின்றது என்றும் ஆதங்கத்தில் செய்வதறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகிறாய். அதை பார்க்கையில் உன் சாயப்பா நான் துடிக்கிறேன். உன் கண்ணில் கண்ணீரை பார்க்கும் பொழுது பார்க்கும் நேரமெல்லாம் என் கண்ணில் தாரை தாரையாய் கண்ணீர் வருகின்றது. மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே, அதுதான் உன்னை இந்த அளவிற்கு தள்ளியிருக்கின்றது. மற்றவர்களிடம் பேசு, ஆனால் அவர்களிடம் உன் அன்பை தானாக காண்பிக்காதே. அப்படி அவர்களுக்காக ஏங்குகிறாய், கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கிறாய் என்றால் அந்த நிமிடம் நீ விலகிச் செல். ஏனென்றால் அடுத்த நிமிடம் உன் அன்பிற்கு மதிப்பு இருக்காது எமது குழந்தையே. உன் சுயமரியாதை அந்த இடத்தில் பொதிந்து போகும் பார். யார் உன்னுடன் இருக்கிறார்களோ உள்ள இல்லையோ, உன்னுடைய சாயப்பா உன்னுடன் இருப்பேன். என் குழந்தையின் மெல்லிய மனம் சீக்கிரம் காயப்படுகிறது. அதற்கு ஆறுதலான மருந்தாய் யான் உன் சாயப்பா இருக்கிறேன் எமது குழந்தை. நீ இவ்வளவு மெல்லிய மனதுடன் இருப்பதும் உன் தவறல்ல, அது உன் இயற்கையான சுபாவம். அதனால் நீ எதற்கும் குற்றமாய் கருதி உன்னை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறுகின்றார், இலைகளுக்காக எந்த மரமும் விழுந்து விழுந்து அழுவதில்லை எமது குழந்தைகளை. தளிர்களை தந்து மீண்டும் மீண்டும் தன்னம்பிக்கையோடு தலையாட்டுகின்றது. பயன்படுத்தாத திறமை அதன் ஆற்றலை இழந்து கொண்டேதான் இருக்கும். உங்களுக்குள் இருக்கும் திறமையை பயன்படுத்துங்கள் என்று பகவான் கூறுகிறார். ஆகவே உங்களால் முடிந்ததை சிறப்பாக செய்வது திறமை, முடியாததை சிறப்பாக செய்தால் அதுவே தன்னம்பிக்கை என்று பகவான் கூறுகின்றார். ஒவ்வொரு நாளும் வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று தன்னம்பிக்கையோடு முதலடி எடுத்து வைத்துங்கள், வெற்றி உறுதியாகும் என்று கூறுகின்றார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களுடைய முதலடியை தன்னம்பிக்கையோடு எடுத்து வைத்தால் கண்டிப்பாக வெற்றி உறுதியாகும் என்று பகவான் கூறுகின்றார். இதற்கும் தயார் தயாராக இருப்பவனை நோக்கித்தான் வாய்ப்புகள் அதிகம் வரும். குழந்தையே, கொடுக்கும் கொடையை விட கொடுப்பவனின் மனநிலையே அவனை அடையாளம் காட்டுகின்றது. எந்த முயற்சியை மேற்கொண்டாலும் அதற்கு முதல் தேவையாக இருப்பது தன்னம்பிக்கை தான் நமது குழந்தையே. விதியின் பலன் இல்லை என்றாலும் முயற்சியின் பலன் கட்டாயம் உண்டு. நூறு முறை சம்மட்டியால் அடிக்கப்பட்ட ஒரு பாறை பிளவுபடுகின்றது என்றால் அது அந்த கடைசி ஒரு அடியினால் உடைந்தது அல்ல. அதற்கு முன் அந்த பாறையை அடித்த ஒவ்வொரு அடிக்கும் அந்த பங்கு உண்டு. வாழ்க்கைக்கு வழிதேடுங்கள், வாய்ப்புகள் வந்து சேரும் நமது குழந்தையை. பயிற்சியை பாடமாக்குங்கள், பட்டங்கள் பரிச பரிசளிக்கும். தடைகளை தகர்த்தெறியுங்கள், தன்னம்பிக்கை தலைதூக்கும். முயற்சியை முதிர்ச்சியாக்குங்கள், முன்னேற்றம் முடிசூடும். விவேகத்தை விதையாக்குங்கள் என்று பகவான் கூறு. வெற்றிகள் தானாக குவியும் என்று பகவான் கூறுகிறார். ஆகவே தயவு செய்து பகவான் கூறிய அனைத்து விஷயங்களையும் ஆழமாக உள்வாங்கி அதனை செயல்பாட்டிற்கு நம்முடைய பண்புகளை மாற்றக்கூடிய உந்து சக்தியாக அதனை மாற்றி வைக்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் நம்மிடம் இருக்கின்றது. ஆகவே நாம் உள்வாங்குகின்ற, வெளிப்படுத்துகின்ற, செய்கின்ற, சொல்கின்ற, பேசுகின்ற, சக உயிரோடு பணிந்து கொள்கின்ற தன்மையில் கண்டிப்பாக ஒரு உயர் தன்மை, அறவழியில் செல்கின்ற தன்மை ஆகியவை உயர்ந்த ஒரு மனித உயிராக மடைமாற்றம் செல்லக்கூடிய முழுமை அதிர்வாக இருக்கின்றது. ஆகவே அனைத்தும் நம்மிடமிருந்து பிறக்கின்றது, அது நம்மிடமே திரும்பி வருகின்றது. ஆகவே ஒவ்வொரு கணத்திலும் நாம் சிறப்பாக செயல்பட மிகுந்த எச்சரிக்கை அவசியம். பகவானுடைய உறுதிமொழிகளை மிக ஆழமாக ஏற்றுக்கொள்வது அவசியம். இவ்வாறாக பகவானை முழுவதுமாக நம்பிக்கை வைத்து நம்மை ஒப்படைத்து நம்பிக்கை பொறுமை காப்போம். சாயியை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நம் அனைவரும் உறுதுணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. ஓம் சாய்ராம். அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
சாய் சா.